அந்த அந்த பாவத்தின் சாயல், அதாவது பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றது, மரணம் என்கிற விலைக்கிரயத்தை யாருமே தர முடியாது. அப்போ மரணம் என்கிற விலைக்கிரயத்தை இயேசு ஒருவர் தான் தர முடியும். அப்போ எல்லாருக்காக அந்த விலைக்கிரயத்தை கொடுத்து எல்லா ஜனங்களையும் ஏற்றுக்கொண்டார். அவர் சொன்னாரு, என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளேன். நான் அவனை வந்து நான் மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி செக் பண்ணி எடுப்பேன், இதெல்லாம் அவர் சொல்லலை. ஆமென். என்னிடத்தில் வருகிற எல்லாரையும் நான் சேர்த்துக்கொள்வேன், ஒருவனையும் புறம்பே தள்ள மாட்டேன். என்னுடைய நுகத்தை, அதாவது என்னுடைய வார்த்தையை அவன் ஏற்றுக்கொள்ளணும். என்னுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு என்னுடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தால் நீர் எனக்குள் நிலைக்க முடியும், என் சீஷனா இருக்க முடியும்னு அழகா அவரு நமக்கு இயேசு சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்போ அதை தான் நம்ம இந்த நாள பார்க்கிறோம். அப்போ நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், நான் விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே நான் முழுவதுமாய் தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து இந்த மக்களை நான் மீட்டு கொண்டேன். எத்தனையோ ராஜாக்கள் வந்தாங்க, எத்தனையோ பலிகளை செலுத்தினாங்க, எவ்வளோ காரியத்தெல்லாம் செஞ்சாங்க. ஆனா ஒருவர் கூட பிதாவினுடைய சித்தத்தை பூரணப்படுத்த முடியாத அந்த சூழ்நிலையில பிதா என்னை அனுப்பி எல்லா ஜனங்களுக்காக நான் என்னையே ஒப்பு கொடுத்தனே. ஆனா இன்னைக்கு இந்த ஜனங்க எப்படி இருக்கிறாங்க? பாவத்துக்குள்ளே, அதாவது எல்லாரும் பாவம் செய்து என்ன செய்திருக்கிறாங்களா? தேவ மகிமை அற்றவர்களாய் இருக்கிறார்களே. ஆமென். அப்போ அப்படிப்பட்ட ஜனத்தை மீட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து இலவசமாய், அந்த கீழ் வசனம் எழுதியிருக்கு பாருங்க, இருபத்தி நாலு, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவினுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ஆமென். எப்படி இருக்கிறோமா நம்ம? இலவசமா அவருடைய கிருபையினால. எதுவுமே நாம நல்லா புரிஞ்சுக்கணும். நாம இதை செய்தோம், நான் இதை பண்ணேன், நான் இதை செஞ்சேன், அதனால எனக்கு இதை மீட்பை கொடுத்தாரு, அதனாலதான் எனக்கு ரட்சிப்பு கொடுத்தாருன்னு யாரும் சொல்ல முடியாது. முழுவதும் இலவசமாய் இலவசமாய் அவருடைய கிருபையினாலே, அவருடைய கிருபையினாலே. சபைக்கு வர்றதும் தேவனுடைய கிருபையினால தான் வரீங்க. சத்தியத்தை பேசுறதும் நான் அவருடைய கிருபையினால தான் பேசுறேன். இந்த நாளிலே வந்து அவரை பாடி துதித்து ஆராதிக்கிறதும் அவருடைய கிருபையினால தான். இந்த வார்த்தையை நீங்க உள்வாங்கிறதும் அவருடைய கிருபையினால தான். நீங்க எதை செய்தாலும் தேவ கிருபையினால மட்டும்தான் செய்ய முடியும். அதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இலவசமாய் இயேசுவின் கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். நம்ம எல்லாரும் நீதிமான்களா? யாரால? அவரால, இயேசுவினாலே. அவ பிதா ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கிறார், ஒரு பெரிய மைண்ட் செட்டப், அவரு அவருக்கு உள்ள ஒரு பெரிய தரிசனம் இருக்குது. இந்த ஜனங்களை மீட்க வேண்டும். இப்ப மீட்க வேண்டும் என்று சொல்லி அநேக அநேக காரியங்களை அவர் செஞ்சுக்கிட்டே வந்தார். அநேகர் வந்தாங்க மீட்புக்காக, ரட்சகர் ரட்சகர்னு சொல்லிட்டு அநேக ஆசாரியர்கள் அநேக ஊழியர்கள் எல்லாம் வந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்போ பூரணமான மீட்பை யாரு தந்தது? இயேசு. எங்க தந்தார்? கல்வாரி சிலுவையிலே. எப்படி தந்தார்? அவர் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார்.
முற்றிலுமாய் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டார், ஒருவரையும் புறம்பே தள்ளல. கடைசி பரியந்தத்தில் இருக்கிற ஒரு கள்ளன் கூட மனம் திரும்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தவர் அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளுவாரா? தள்ள மாட்டார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் இயேசுவே என் உள்ளத்திலே வாரும் என்று சொன்னால் அந்த இயேசு உங்களுக்குள் ஆளுகை செய்வார். அவர் உங்களுக்குள் என்ன செய்வாரு? ஆளுகை செய்வார். உங்களுக்குள்ளே உலாவி உங்களுடைய தேவனாகவே அவர் இருப்பார். அப்ப பாருங்க, அப்ப நாம பாவம் செய்தோம். நான் அந்த பாவத்தின் உடைய சாயலை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அந்த பாவத்திலிருந்து நம்மை என்ன செய்திருக்கிறாரா? முற்றிலுமாய் மீட் மீட்க மீட்டு எடுக்க இயேசு வந்தார். ஆனால் தான் தேவன் என்ன செய்தாரு? நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். ஆனால் தான் பிதாவாகிய தேவன் முதல்ல நம்ம என்ன செய்யணும்? நேசிக்கிறார். பாருங்க. இரண்டாவது ஏன் நேசிக்கிறார்? இந்த பாவத்தின் பிடியில் இருந்ததுனால நம்ம மீது ஒரு இரக்கம் வைத்து குமாரனாகிய இயேசுவையே உனக்கும் எனக்கும் கொடுத்து நம்மை மீட்டு எடுத்து அவர் என்ன செய்தாரு? அவருக்குள்ளே அவருக்குள்ளே மகிமைக்குள்ளே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். அப்ப.